மும்பை டிராம்பே தாலுகா சீத்தாகேம்ப் ஜே செக்டர் பகுதியில் உள்ள ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாசலபதி தேவஸ்தானத்தில் 37ஆம் ஆண்டு பிரம்மோற்சவம் கடந்த பிப்ரவரி 22ஆம் தேதி துவங்கி விமரிசையாக நடைபெற்று வருகிறது. 22ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு தாயார் பெருமாள் திருமஞ்சனமும், இரவு 7 மணிக்கு அங்குரார்ப்பணமும் நடைபெற்றது. 23ஆம் தேதி காலை 9 மணிக்கு துவஜாரோகணம் கொடியேற்றம் நடைபெற்றது. பிற்பகல் 2 மணிக்கு மும்பை டிஎம்எஸ் எம்என் நரசிம்மன் விஜயா தம்பதியரின் 50வது ஆண்டு திருமண நாள் கொண்டாடப்பட்டது. மாலை 5 மணிக்கு சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. 24ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு அஷ்டாக்ஷரி ஹோமம், மாலை 5:30 மணிக்கு தன்வந்திரி ஹோமம், இரவு 7 மணி முதல் 10 மணி வரை சேஷ வாகனமும், 25ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு அஷ்டாக்ஷரி ஹோமம், மாலை 5:30 மணிக்கு மகாலட்சுமி ஹோமம், இரவு 7 மணி முதல் 10 மணி வரை கருட வாகன வீதி உலா நடைபெற்றது. 26ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு அஷ்டாக்ஷரி ஹோமம், மாலை 5:30 மணிக்கு ஹயக்ரீவர் ஹோமம் நடைபெற்றது. ஹயக்ரீவ ஹோமம் என்பது ஞானம், புத்திசாலித்தனம் ஆகியவற்றை தரும் தெய்வமான ஹயக்ரீவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வேத சடங்கு. இந்த விழாவில் ஹயக்ரீவ மந்திரத்தை ஓதுவதும் அதைத் தொடர்ந்து ஹோமம் செய்வதும் அடங்கும். இதன் மூலம் கல்வியும் செல்வமும் தழைத்தோங்கும் என்பது ஐதீகம். இதில் மாணவ மாணவியர் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் எழுது பொருட்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இரவு 7 மணி முதல் 10 மணி வரை ஹனுமான் வாகனம் வீதி உலா நடைபெற்றது. இதில் உலக அமைதிக்காக இஸ்கான் குழுவின் ஹரிநாம சங்கீர்த்தனம் இடம்பெற்றிருந்தது. ஹோமங்கள் மற்றும் தீபாராதனை ஹைதராபாத் ஜெயராம், ஸ்ரீரங்கம் பாலாஜி, அம்பத்தூர் பாலாஜி ஆகிய குருக்கள் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநகராட்சி உறுப்பினர் சானாபாய், மும்பை டிஎம்எஸ் எம்என் நரசிம்மன், மோகன், ரவீந்திரன், சாந்தாராம், கணேஷ்குண்டா, பாஸ்கர், அமர்நாத், கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. 27ஆம் தேதி மாலை 7 மணிக்கு கொடியிறக்குதல் நிகழ்ச்சி நடைபெறும். பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கோவில் வளாகம் மின் விளக்குகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. பிரம்மோற்சவ நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாசலபதி தேவஸ்தான ட்ரஸ்ட் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோவிலில் வரும் 2026ஆம் ஆண்டில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் இந்த ஆண்டு மார்ச் 2ஆம் தேதி கோவில் மூலஸ்தானம், பாலாலயம், மூலவர், தாயார் கோபுரம் திருப்பணி வேலைகள் தொடங்க இருப்பதால் பக்தர்கள் தங்களால் இயன்ற நன்கொடை வழங்கி ஸ்ரீ வெங்கடேச பெருமாளின் அனுக்கிரகத்திற்கு பாத்திரராகும்படி தேவஸ்தான ட்ரஸ்ட் சார்பில் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.